ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம். நல்லா இருக்கேம்மா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ.
உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன், எனக்கு எப்பப்பெல்லாம் நினைப்பு வருதோ அப்போ உங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் தனியா வச்சு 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 வச்சு
ஓஹோ, தனியாக வச்சு ம்
போட்டு போய் தனியா என்னத்த வைக்கிற, ஒன்னா வைக்கணும்ல.
கூட்டிட்டு போய் தனியா தனியா வச்சுட்டு தான் நல்லா இருக்காது. எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வைக்கணும். எல்லாரும் சேர்ந்து வச்சா தாங்குமா? அப்படிலாம் செய்யப்படாது. அதனால வந்தமா நாலு போடு நறுக்கணும், போட்டோமா போனோமான்னு இருக்கணும். உங்களை பார்த்தது உங்க எல்லாத்தையும் பார்த்தது எனக்கு கிளம்பிருச்சு.
சரி.
எனக்கு கிளம்புன நேரத்தில் உங்க எல்லாருக்கும் கிளம்பிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன இன்னம்மா கிளம்பாமா இருக்காங்க?
கிளம்பிருச்சா?
ஆ, கீழே அந்த பாரு தம்பிகள்ட்டெல்லாம் நீ எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
என்ன சொல்றீங்க? நான் வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்களா?
ஆ,
என்னை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் கிளம்பிருச்சுல?
கிளம்பதான் எடுத்து வச்சிருக்கேன் பாரு.
எடுத்து தொடச்சு வச்சுட்டீங்க.
எப்படி எடுத்து வச்சிருக்க பாத்தியா?
பத்திரமா பார்த்துக்கங்க.
ஆ,
காத்து வேற சுத்தமா அடிக்கல. நல்லா போட்டுருமா தம்பி.
ரெடி
நிறைய கலகலப்பா இருக்கியா?
தம்பியா?
என்ன காரணம் தெரியலையா? ஆ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையா? ஆரம்பிச்சிருமா?
ரெடி.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கண்ட நீ கையில் வந்தா கடிச்சு தும்பே நடி, ஓஞ்சு உன்னை நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சு போனே நடி உன்னை காணாத பொழுதும் இல்ல.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்ட நீ கையில் வந்தா கடிச்சு தும்பே
கடிச்சு திம்பேனடி. ரெடி. போர்.
மரம் தேடி ஒரு ஊரா பக்காத பொண்ணு இல்ல, மரம் போல நான் கிடைச்சு என்ன யாரும் இல்ல.
போர். வலதேடி ஊரு போனோம். அப்படி
ஊரெல்லாம் பக்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பாழ ஓட்டு
ரெடி. போர்.
சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு, நீ வர நில கொள்ளுச்சு இந்த நினைப்பெல்லாம் கை வீசுச்சு. கண்ணிமைக்கும்
நிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி,
கண்ட நீ கையில் வந்தா கட்டிச்சு
கடிச்சு தும்பேனடி. ஓடு.
அப்படி
பல விளக்கும் மாலையில எனக்கு அழகானது, பல வண்ணம் கொண்ட நட்சத்திரோ ஒளிரோ கண்டானது.
அந்த வளவளக்கும் மாலையிலே வாங்கி ஆடியா அப்படி
என்ன சொல்லி நான் பாட இதுவோ நீயானது, எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்ச போது நான் திருடி விளக்கம் இல்ல, நான் திருட நான் என்னடி, உன்னை பார்க்காத நேரத்துல நான் பார்த்து ரசிச்சேனடி. இது நிலையா தொடராம இந்த நேசிக்க வேண்டும் அடி.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
உன்னை போட்டாச்சா?
ஒண்ணு போட்டாச்சா? யார் முதல்ல?
இதுல யாருமாவா?
ஒண்ணு என்ன ஆறுது
அப்படி இல்லைங்க, ஒரு பாட்டுல முடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன்.
பாட்டா?
ஏய் பாட்டுல ஒரு பாட்டு தான் முடிஞ்சிருக்குது.
ஆ
அதைத்தான் நானும் சொன்னேன். பாட்டுல யாவும் வந்துருச்சா?
அதெல்லாம் கிடையாது இங்க.
ஐயோ தூண்டி கருப்பு, அப்படியுமே இப்ப பயத்தோட இருக்கீங்க காலத்துக்கு.
காப்பு கட்டிட்டான் தம்பி.
ஆமா, அந்த பயத்தோடயே இருக்கணும்.
ஆமா. ம்
ஓகே, இன்னொரு போட்டு போட்டுருமா?
ரெடி. இங்கே டான்ஸ் நடிக்கும் மனைவியை சேர்ந்த வினிதா அவர்களுக்கு கிடாக்குளம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை இணைத்து குறைப்படுத்துகின்றார்கள்.
எனக்கு பொன்னாடி பத்தி கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு பாட்டு போட்டுருமா?
ரெடி போடுமா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தூப்பு தாண்டா.
நான் ஏறி என்னம்மா
என்ன சொல்றீங்க
என்ன
வாங்க
நீங்களுமா?
அப்புறம் பாட்டு அப்படி இல்லையா தானே சொல்லணும்.
அதைத்தானே நான் சொல்றேன்.
நீ வேற மாதிரி நினைக்காதம்மா.
நான் தப்பா என்னைக்குமே நினைக்க மாட்டேன், செய்யவும் மாட்டேன்.
ஏ அப்படியா?
நல்ல பிள்ளை.
செய்யணுமா? செய்ய மாட்டேன் எப்படி?
ஏறி நல்லா குளுக்கட்டுமா?
ஏய் ஏறி
ஏறி குளுக்குறியா?
அப்புறம் ஏங்க மரத்துல ஏறி என்னன்னு வேப்ப
என்ன அப்படி இருக்க? திறமை எங்கள்கிட்ட காட்டுமா?
உங்கள்ட்ட என்ன சொன்னிய?
இங்கிட்ட திரும்பி குளுக்கு.
உங்களை பிடிச்சா அதுக்கு தான் கூட்டி வந்தீங்களா?
அப்புறம் இல்லையா? விறுவிறுக்க வாங்கிக்கலாமா இல்லையா?
அதுக்கு என்ன சொன்னீங்க? உங்களை எங்க மரத்து மேல ஏறி பழத்தை என்ன செய்ய?
ஏறிட்டு குளுக்குற நீ பழத்தவா?
மரத்துல ஏற போறியா?
ஆமாங்க, பின்னாடி வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரம் புளிய மரமா, அந்த மரத்துல ஏறி பழத்தை என்ன பண்ணணும்?
ஆமா. குழுப்பணுமா?
ரெண்டு கையில பிடிச்சிட்டு குளுக்கணும்.
ரெண்டு கையிலையுமா?
அப்பதான் எல்லாமே கொட்டணும்.
சரி குடு.
ஏறி நல்லா முழுப்பட்டு மாமா, பழத்த நல்லா பிடிக்கட்டுமா?
ஓ சைஸாவில் சொல்றேம்மா.
சைஸா பிடிக்கிறியா?
எப்படிங்க மைக்கு மேல இருந்து இப்படி இறக்கி வச்சேன், வேற ஒண்ணும் இல்லை.
நேக்கா
ஏறி நன்னாங்க ஏறி தண்ட மாமா இழந்த பழ துப்பு தண்டா ஏறி
ஏறி நல்லா ஏறி தாண்டி புள்ள இழந்த பழ துப்பு தாண்டி.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா பழுத்த நல்லா பறி கேட்டுமா தன்னை தானே நானே தானே தன்னை தானே நானே தானே நன்னு.
ஏறி நல்லா ஏறி தாண்டி புள்ள இழந்த பழ துப்பு தாண்டி. ஓடு ஓடு
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தள்ள முழுகி,
அடி ஒன்னே நினைச்சு ஒரு வருஷம் புள்ள என்ன தேச்சு தலைமுழி. போடு
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தள்ள முழுகி, பிஞ்சுல கூடனமே மாமா பிரியமான கூடல தன்னை தானே நானே தானே தன்னை தானே நானே.
ஏ தானே நானே தானே. ஓ அப்படி
இவ்வளோ நேரம் போட்டதுல வேக வேகமா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு போட போறது நைவா போட போறோம்.
இழுத்து போட்டுருவோமா?
போட்டுருமா? நைவா போடுறது தம்பி உங்களுக்கு தெரியுமா? நைவா போடுறது எப்படின்னு தெரியுமா?
சொல்லி கொடுத்தா அது மாதிரி போடுவேன் கரெக்டா தம்பி.
தம்பி எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட், வேகம்தான், அதிவேகம். அதனால நைவா போடுறது என்னை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். போட்டுருமா?
ரெடி.
ஜன்னல தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு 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 விரிச்சு.
ஓஹோ
ஒரு தடவையாவது வாயில
வாயில என்ன வாயில?
வாயை திறந்து நான் விரிச்சு விரிச்சுக்கையில நீங்க வைங்கன்னு.
தம்பி குருகுருன்னு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க, பேச மாட்டேங்கிற அப்படியே.
எப்பதான்டா வாயை நீ திறப்ப? யாக்கா ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு.
சன்னாலத்தான் திறந்து வச்சு பிள்ளை சமக்காலத்தை விரிச்சு வச்சு. அப்படியே ஆடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி திருவிழா உனக்கு சொல்லித்தாடி. ஓடி பச்சை பார்வை தீராதடி மச்சாரிஞ்சு மாறாதடி.
அந்த கடலுக்குள்ளே ஓரத்திலே காடப்பூரா நண்டி நிக்கே.
ஒரட்ட ஜட கூப்பிடுது முத்தம்மா, பின்னால நான் வாரேன் முத்தம்மா, உன் காதோரோ லோலாக்கு முத்தம்மா, இந்த சேதாரம் மண்ணு தட்டி மொத்தமா.
ஓரட்ட சட ஓரட்ட சட கூப்பிடுதே முத்தம்மா, உன் பின்னாலே நான் வாரே. கண்ணங்கருத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணாடு போட்டாளுடி. பச்சை மிளகா காரமில்லை ஓ மாமனாருக்கு நெஞ்சில் ஈரமில்லை.
தருவாய் தாரே ஒரு ஒண்ணு பத்துட்டு தாரே, ஒத்துக்கிட்டு வாயா நம்ம ஓட்ட போக போவோம்.
பத்து ரூபாய் தாரே ஒரு பதக்கஞ்சங்களிதாரே பக்கத்தில வாடி படம் பார்க்க போவோம். மாமோ பொண்ண கொடு ஆமானி சொல்லி கொடு. இது சாமி பொட்ட முடிச்சு அதுதான்டா மூணு முடிச்சு. மாமோ பொண்ண கொடு. கொஞ்சம் இழுத்து. என்னம்மா பண்ற?
என்ன அருவமா ஆட்டுறா போட்டுக்கிட்டு
ஏங்க ஆர்வம் அப்ப கிளம்பிருச்சுல எனக்கு.
என்ன எதிர்பார்க்குற மேலாம?
ஏன் உங்களுக்கெல்லாம் இப்படி ஒழுகுது?
உழுகுதா? வேர்த்து ஓடுதுமா லைட்ல, அந்த லைட் அடிக்கிறது.
உழைப்பு பின்ன இல்லையா? அதிக உழைப்பு, அதனாலதான் தம்பி இப்படி ஒழுகுனாலும் விட மாட்டீங்களா?
ஒரு நாள் விட மாட்டோம் நாங்க. தொடச்சி விட்டுக்கிட்டோம் மறுபடியும் அடிச்சுட்டே இருப்போம் நாங்க.
ஐயோ கொல்லாம விட மாட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
10 ரூபாய் தாரே, 10 10 கஞ்சங்களி தாரே, தர மண்ணுக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
10 ரூபாய் தாரே ஒரு பக்கங்களில் தாரே பக்கத்திலே வாடி. ஏய் ஓடு ஓடு.
இப்படியே நான் மட்டும் தனியா ஆடிட்டு இருந்தா பாக்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
ஏன்
இந்த பிள்ளைக்கு ஒரு வேளை லூஸா இருக்குமோ?
ஏன் ஏய்
இப்போ லூசாக தான் இருக்கு.
என்னது?
ரெண்டு பாட்டுக்கு ஆடிட்டு லூசாக தான் இருக்கு.
அதனால என்னதுயா
உன் மண்டை
மண்டையா சொன்னீங்களா? எனக்கு நினப்பு வேற பக்கம் போயிடுச்சு. அதனால நான் மட்டும் தனியாக ஆடிட்டு இருந்தா நல்லா இருக்காது. இன்னும் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு பொம்பளை பிள்ளை வந்திருக்கோம்.
மொய் ரெண்டு ஆறு இருக்கா?
என்னதுயா?
கை
ஆ, எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு தான் கை இருக்கு. அதனால நான் ஒரு ஆளே வந்து ஆட்டிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
சரி.
அடுத்த பிள்ளைய கூப்பிட்டு ஆட வர போகிறோம்.
ஆ ஆட வரப்போமா?
நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க.
ஆமா.
ஆ, அடுத்த ஆள் வரிசையாக உங்களுக்கு இன்னைக்கு விட்டிய விட்டிய வரைக்கும்.
அடுத்தாலும் அந்த ஆட சொல்லு.
எத்தனை பிள்ளை வந்தாலும் நாங்கள் அடிச்சுக்கிட்டே இருப்போம். கூடுமா?
அதான் தெரியுது.
ஆமா. வா.
அதானே தெரியுது.
ஆமா. வா.